Tamil Nadu temple dot net channel பார்வையாளர்களுக்கு வணக்கம். இன்றைய ஆன்மீக தகவல், இரண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டு சரஸ்வதி பூஜை எப்பொழுது, நாள் மற்றும் தேதி பற்றிய தகவலை நம்ம இப்போ பார்க்கலாம். நவராத்திரி தினத்தின் கடைசி நாளான ஒன்பதாவது நாளில் சரஸ்வதி தேவியை நாம் வழிபட்டு கொண்டாடுகிறோம். நம் தென்னிந்தியாவை பொறுத்த மட்டும் சரஸ்வதி பூஜையானது முப்பெரும் தேவியரை போற்றும் பண்டிகையாக கொண்டாடப்படுகின்றது. நவராத்திரி தினத்தின் முதல் மூன்று தினங்கள் துர்க்கை அம்மனுக்கும், அடுத்த மூன்று தினங்கள் லக்ஷ்மி தேவிக்கும், கடைசி மூன்று தினங்கள் சரஸ்வதி தேவியையும் நாம் வழிபட்டு வருகிறோம். இந்த சரஸ்வதி தேவியே அறிவு, இசை, கலை மற்றும் ஞானத்தின் தெய்வ ரூபமாக கருதப்படுகிறாள். சரஸ்வதி தேவி மும்மூர்த்திகளின் ஒரு பகுதியை முப்பெரும் தேவிகளை உருவாக்குகிறார். குழந்தைகள் படிப்பில் சிறந்து விளங்கவும் புத்திசாலியாகவும் அறிவாற்றலுடனும் விளங்க தெய்வத்தின் ஆசிகளை நாம் நாடுகிறோம். அப்படி சிறப்பு வாய்ந்த சரஸ்வதி பூஜை இரண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டு வரும் அக்டோபர் பதினொன்று பத்து இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு புரட்டாசி இருபத்தி ஐந்து வெள்ளிக்கிழமை அன்று வருகிறது. மீண்டும் ஒரு முறை இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு சரஸ்வதி பூஜை நாள் பதினொன்று பத்து இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு புரட்டாசி இருபத்தி ஐந்து வெள்ளிக்கிழமை. இந்த ஆன்மீக தகவலை உங்களுடைய நண்பர்களுக்கும் தெரியப்படுத்துங்க. நன்றி, வணக்கம்.